Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு இப்போ விக்னேஷ் அபிக்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தார் இல்லையா? நம்ம அபி விக்னேஷை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. ராகவுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்போ தான் தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா? இதனால் ராகவ் ஒரே டென்ஷனாக அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம நல்லா நினச்ச மாதிரி தாங்க, தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு உங்கள் காதலை இப்போ என்னால் ஏற்றுக்க முடியாது, என்னோடய சுச்சுவேஷன் அப்படி, அது எப்படி பார்த்த உடனே உங்களுக்கு காதல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பப்ளிக்காக வச்சு ஒரு பொண்ணுக்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுறீங்களே, அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிக்காம இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னு நம்ம விக்னேஷ்கிட்ட நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இருந்தாலும் விக்னேஷ் விடுறதா இல்லையாட்டுக்கு அபியை. அதே டைமில் இங்கே அபி வந்த உடனே நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோவத்தோட அபியை கூப்பிட்டு, என்ன லவ் ப்ரப்போஸ்லாம் பயங்கர இதாக இருந்துச்சு, ஒத்துக்கிட்டீங்களா? ஏன் எல்லாத்துக்கும் மத்தியிலேயே ஒத்துக்க வேண்டியதானே, இதை என்ன தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஒத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அபி இருந்துக்கிட்டு, அது எப்படி நான் ஒத்துக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியும்? இல்லை நான் ஒத்துக்கலை, இங்கே மத்தியில் வச்சு ரிஜெக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லித்தான் தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே தான் நம்ம ராகவ் மனசில் சந்தோஷமே. ஸோ அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுறாப்புல நம்ம ராகவ். அதுக்கப்புறம் அபியும் அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபியோட கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டி, அஞ்சலி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விக்னேஷை பற்றி அபியோட வீட்டில் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்குற ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா நம்ம ராகவ் மனசில் தான் அபி வந்துட்டாங்க இல்லையா, அபியை வேற யாருக்காச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பேசினாவே நம்ம ராகவுக்கு கோபம் வந்துடுது. அந்த இடத்துலயே தட்டை ஒத்தரி தள்ளிட்டு எதுக்கு எப்போ பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக போயிடுறாப்புல. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியமாகவும் இருக்குது, என்ன அபியோட கல்யாணத்தை பற்றி பேசினா இவனுக்கு கோபம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ஆகாஷ் இருந்துக்கிட்டு அணுவை கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஸோ எப்படியோ வலுப்படுத்தி அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. அங்கே போய் பார்த்தா நம்ம அணுவோட ஃபேமிலியே அங்கே இருக்குது. இதுக்காகத்தான் பிளான் பண்ணி நம்ம ஆகாஷ் வந்து அணுவை கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ மீட் பண்ண அணு சும்மா இருப்பாங்களா, பாசத்தை பொழிவாங்கல்ல, அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.